தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லாவற்றையும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்று அனுபவிப்பது எப்படி என்பதை குறித்து தேவனுடைய வார்த்தையின் மூலமாக நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். அதிலே முதலாவதாக தேவன் நமக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறார் என்பதை 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் வாசித்தோம். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்து அருளினதும் அன்றி. அப்போது இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கும் ஜீவிப்பதற்கும் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்வதற்கும், அதாவது தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கும் வேண்டிய யாவற்றையும், உலகப்பிரகாரமான நன்மைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும், ஆவிக்குரிய வாழ்வுக்கு தேவையான எல்லா நன்மைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் அந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு, உலகப்பிரகாரமான வாழ்க்கை வாழ்றதுக்கும் என்னென்ன தேவையோ எல்லாவற்றுக்காகவும், ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்து அருளிவிட்டது என்று இந்த வார்த்தை சொல்லுது. இதுக்கப்புறம் கொடுக்க போகிறதில்ல, கொடுத்து முடித்து விட்டார். பைபிள் எல்லாமே எல்லாம் நடந்து முடிந்தது போல தான், எல்லாம் பாஸ்டன்ஸில் எல்லாம் குணமானீர்கள், இதோ பாலும் தேனும் ஓடுற கானான் தேசமுக்கு கொடுத்தேன், இன்னும் போய் சுதந்திரிக்கல கொடுத்தேன், எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நடந்து முடிந்தது போல் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கப்புறம் தேவன் ஒன்றும் செய்ய போகிறதில்லை, தேவன் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். இப்போ நாம் என்ன பண்ணோம்னாக்கா நம்முடைய வாழ்விலே அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை 3 யோவான் 1:2 ரொம்ப தெளிவாக வாசித்தோம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து, எல்லாவற்றிலும் வாழணும்னா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு வாழ்வு இருக்குது. என்னன்னா ஆத்தும வாழ்வு. இந்த ஆத்தும வாழ்வு உண்டாயிருக்கும்போது எல்லாவற்றிலும் நாம் வாழ்ந்திருக்கிறோம், எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி வேண்டுகிறேன். அப்போது நமக்கு எல்லாமே கொடுத்துருக்கிறாரு. ஆத்தும வாழ்வு வாழும் பொழுது நம்முடைய ஆத்துமா தேவனுடைய வார்த்தையினாலே வாழ்ந்திருக்கும் பொழுது நமக்கு தெரியுது என்னெல்லாம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு. அப்போது அவருடைய சித்தம் என்ன நமக்கு தெரியுது. இதெல்லாம் நம்முடையது என்று ஆத்தும வாழ்வில் நாம் அறிந்து கொள்கிறோம். அதை பயன்படுத்தி ஜெபிச்சா நிச்சயமாக நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம். அதான் 1 யோவான் 5:14-15 வாசித்தோம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், எதைன்னு சொல்லி சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு தான் எதையாகிலும் போட்டுக்குது. இதை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்னு சில சந்தேகம்லாம் சிலருக்கு வரும். அதுதான் ஆரம்பிக்கும் போது எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே ஒரு தைரியம்னாக்கா, நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த ஜெபத்தை அவர் காது கொடுத்து கேட்குறாரு.
அப்படி கேட்குறான்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது நடந்து முடிஞ்சிச்சுன்னே உங்களுக்கு தெரியும். பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோம். ஆனால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். அப்போது எதுவெல்லாம் தேவனுடைய சித்தம் அப்படின்றது தேவனுடைய வார்த்தை ரொம்ப தெளிவாக சொல்லுது. ஏன்னா வார்த்தை தான் வந்து திட்டவட்டமாக அழுத்தம் திருத்தமாக நமக்கு சொல்லுது. பலவிதமான வசன ஆதாரங்களோடு நாம் அதை எடுத்து வாசித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம், போதித்திருக்கிறோம். அதை சுருக்கி ஒரு 6 பாயிண்ட்டாக நம்ம சொல்லியிருக்கிறோம். முதல்ல தேவனுடைய சித்தம் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யம் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நம்ம வந்து ஐஸ்வர்யங்களாக இருப்பதை தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு உள்ள ஐஸ்வர்யங்களாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவனுடைய சித்தமாக இருக்குது. அதற்கான கிரயம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சிலுவையிலே கொடுத்து முடிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது நாம் ஐஸ்வர்யங்களாக இருப்பது தேவன் அதை விரும்புகிறார், தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ தேவன் அதை விரும்புகிறார், அதற்கான ஸ்டெப்பை தேவன் எடுத்துட்டார் போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். அதை பற்றி நம்ம விளக்கமாக பேசியிருக்கிறோம். கையின் பிரியாசத்தில் ஆசீர்வாதம் இரண்டாவது. நம்ம எதை செஞ்சாலும் அது ஒரு பிளஸ்ஸிங் ஆகிறத, அது ஆசீர்வதிக்கப்படுற தேவன் விரும்புகிறார். மூன்றாவது பாதுகாப்பு. எல்லா எதிரிகளிடமிருந்தும் பிசாசின் தாக்குதல்களிலிருந்தும் நம்மை தேவன் பாதுகாக்கிறார், தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நான்காவது, நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நாம் சந்திக்கப்பட்ட நிலையிலே நாம் வாழ்வது. இது இல்லைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அப்படிதான் ஆதாமுக்கு தேவன் வந்து ஏதேன் தோட்டத்தை கொடுத்தார். ஆண்டவரே தண்ணி இல்லைன்னு அவன் சொல்லக்கூடாது, ஆனால் 4 பெரிய ஆறை உண்டாக்குனார். இது இல்லைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லாத நிலையிலே மனிதன் இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா தேவையிலும் சந்திக்கப்பட்ட நிலையிலே தேவன் மனிதனை உண்டாக்கினார். ஐந்தாவது, எல்லாவற்றிலும் பெருகுவது. தோட்டம் இருக்குது, அந்த தோட்டம் அப்படியே பெருகணும். உலகமே ஏதேன் தோட்டமாக மாறணும். அந்த ஒரு தோட்டத்தை கொடுத்து ஏன் பண்படுத்தும் காக்கும் வச்சானாக்கா, இது ஒரு ஏதேன் தோட்டம், இது போல் உலகத்தையே நீ மாற்றுனார். உலகமே இப்படி செழிப்பாக உன்னால் மாற்ற முடியும். அப்படி பெருகணும், எல்லாவற்றிலும் பெருகுவது. நம்முடைய திறமையிலே, நம்முடைய ஆரோக்கியத்திலே, சரீர ஆரோக்கியத்திலே, நம்முடைய ஐஸ்வர்யத்திலே, நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நன்மைகளிலே அப்படி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அது பெருகணும் இருக்கிற மாதிரியே. ஏன்னா நம்முடைய வேல்யூ கம்மியாகிடும் 10 வருஷத்துக்கு அப்புறம் ஆச்சுன்னா. 10 வருஷம் போச்சுன்னா அதோட மதிப்பு குறைஞ்சிரும், அது பெருகினே போகணும். அப்போ மதிப்பு அதிகமாயினே போயிடும். அப்போ நிறைய ஆகணும் பாருங்கள். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு 50 ரூபா இருந்தால் ஒரு நாளைக்கு குடும்பத்தை நடத்திடலாம். அது அதிகன்றாங்க பாருங்க. குடும்பத்தையே 3 வேளை சாப்பாடு போட்டு குடும்பத்தையே நடத்திடலாம் 50 ரூபா இருந்தாக்கா. இப்போ 50 ரூபா இருந்ததுனாக்கா ஒரு பால் பாக்கெட்டு 30 ரூபா கொடுத்து வாங்கி ஒரு ஏவிடி டீ தூள் பாக்கெட் ஒன்று வாங்கி சர்க்கரை போட்டு குடிக்கிறது கூட சரியாகுது. அது அதுக்கு மேலே அதை பற்றி ஒன்றுமே பண்ண முடியல. பால் பாக்கெட்டும் டீ தூளும் சர்க்கரையை வாங்குறது தான் சரியாக தவிர அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அவனோட வேல்யூ குறைஞ்சி போச்சு. நம்மளோட வேல்யூ வந்து அப்போ 50 ரூபா ஒரு பெரிய அமௌண்ட்டு, இப்போ 50 ரூபா சின்ன அமௌண்ட்டாக இருக்குது. ஏன்னா அது பெருகுனா தானே நமக்கு வந்து வேல்யூ அதிகமாகும். நம்ம வந்து நூற்றுக்கணக்கில் சம்பாதிக்கும் போது ஒரு லேண்டு வாங்கினா அது ஆயிரக்கணக்கில் போச்சு. இப்போ ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கும் போது ஒரு லேண்டு வாங்கினா லட்சக்கணக்கில் போகுது. லட்சக்கணக்கில் சம்பாதிப்போம், இப்போ கோடிக்கணக்கில் போவோம். லட்சக்கணக்கில் திடீர்னு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடுத்த ஜென்ரேஷனில் ஆபிரகாம்லாம் வேலைக்கு போகணும்னு நான் நினைக்கிறேன். சேலரி எவ்வளோ போனால் 5 லட்சம் சொல்லுவான் போல இருக்குது. ஒரு மாதம் சம்பளம் எவ்வளோனாக்கா ஒரு 5 lakhs அந்த மாதிரி வந்துடும் கொஞ்ச நாள் ஆச்சுனாக்கா. இப்போ நம்மளும் ஆயிரக்கணக்கில் சொல்கிறோம் நம்ம சம்பளத்தை. நம்மளோட பிள்ளைங்களாம் வேலைக்கு போனாங்கனாக்கா உங்கள் சேலரி இல்லைனாக்கா 5 லட்சம் 10 லட்சம் சொல்லுவாங்க. ஏன்னா அது மாதிரி அவருடைய மதிப்பு வந்து அவருடைய அமௌண்ட்டுடைய மதிப்பு குறைஞ்சிது. 100 ரூபாய் மதிப்பு ஒன்றுமே இல்லாமல் போயிடும் பாருங்கள். இப்போ கண்ணிலே பார்க்க முடியல இந்த 1 ரூபா காயினை கண்ணிலே பார்க்க முடியல. எல்லாம் வந்து 5 ரூபா காயின் 10 ரூபா காயின் தான் இருக்குது. அப்போ அதெல்லாம் பெருகும் போது தான் அதோட மதிப்பு அதிகமாகுது இல்லையா? அப்போ இருக்கிற மாதிரி இருந்தால் அதோட வேல்யூ கொஞ்சம் கம்மியாகிடும். அது பெருகினே போச்சுன்னா அதோட வேல்யூ அதிகமாகும். அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லாவற்றும் நாம் பெருகுவதை கர்த்தர் விரும்புகிறார். நாம் சுகமாக இருப்பது, ஆரோக்கியமாக இருப்பது கர்த்தருடைய இதெல்லாம் வந்து வசன ஆதாரத்தோடு நம்ம எடுத்து நம்ம விளக்கி நம்ம சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் கர்த்தருடைய சித்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ கர்த்தருடைய சித்தம் அதெல்லாம் இருந்தால் கூட தேவனுடைய வார்த்தையின் மூலமாக நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தா கூட, திட்டவட்டமாக நமக்கு தெரிஞ்சிருந்தா கூட, அது எடுக்கிறதுக்கு சில தடைகள் இருப்பதை குறித்து கடந்த வாரத்தில் நாம் பேச ஆரம்பித்தோம். அதில் முதல் தடை அவிசுவாசம், இரண்டாவது தடை கீழ்ப்படியாமை, மூன்றாவது தடை மன்னியாமை. இது மூணுத்தை நாம் கரெக்ட் பண்ணணும். ஆண்டவர் சில காரியங்களை செய்வார், நாம் சில காரியத்தை செய்யணும். அவர் எல்லாத்தையும் செஞ்சுட்டு நாம் ஒன்றுமே செய்யணும், அது ஒன்றுமே கிடைக்காது. உங்கள் மேலே ஒருத்தர் அக்கறை வச்சு கோடி கணக்கில் உங்கள் அக்கௌண்ட்டில் ஒருத்தர் டெபாசிட் பண்ணிட்டாருன்னா நீங்கள் போய் வித்ட்ரால் பண்ணலாம், நீங்கள் பசியாக தான் இருப்பீங்க. நீங்கள் பேங்க்கில் அந்த அமௌண்ட்டை வித்ட்ரால் பண்ணலன்னா உங்களால் அனுபவிக்கவே அதை முடியாது. பேங்க்கில் பத்திரமா தான் இருக்கும், அது உங்களால் அதை அனுபவிக்க முடியாது. அப்புறம் அங்கே போய் கண்ணீர் விட்டு அழுவீங்க, கட்சி போய் துவச்சி விட்றேன்னு வேறு. இவ்வளோ அமௌண்ட்டாக கிரெடிட் ஆயிருது என் அக்கௌண்ட்டில், கட்சியில் இப்படி வாழ்ந்துட்டு வந்துட்டேனே. அங்கே போனால் தான் புத்தி வரும் சிலருக்கெல்லாம். இங்கே வந்து புத்தி வர்றதில்லை. இது ஒரு பரிசுத்தம் நினச்சிப்பாங்க. அதை அப்படி தான் ஒருத்தன் வாழ்ந்துட்டான் உலகத்தில், ரொம்ப நல்லவனாக வாழ்ந்துட்டான். அவன் அங்கே போனான். அவன் பார்வையில் எப்படி இருந்துச்சுனாக்கா, நிறைய பணம் வச்சிருந்தா சரியில்லை போலுக்குது, இஷ்டத்துக்கு ஆட்டம் போடுறவனுங்க, நல்லா சாப்பிட்றவனுங்க, குடிக்கிறவனுங்க, மதுபானம் பண்ணுறவனுங்க, தான் இஷ்டத்துக்கு பணத்தை வந்து செலவு பண்ணுறவனுங்க, பணம் வந்து மக்களை தவறான வழி நடத்துன்ற எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு ஒருத்தன் வாழ்ந்துட்டு ஒரு ஐஸ்வர்யானுடைய மேஜிலேருந்து விழுற அந்த துணிக்கையை சாப்பிட்டு அவன் பக்கத்தில் நாய் படுத்துக்குமா, நாய்கள் வந்து அவன் பொருட்கள் நடக்குமா. அவன் பேர் லாசரு. அவன் செத்து மேலே போனவொடனே உலகமாக ஐஸ்வர்யானுடைய மடியில் போய் உட்கார வைக்கப்பட்டான். அப்போ தான் அவனுக்கு புத்தி வருது, ஐயோ நம்ம அங்கேயே நல்லா இருந்துக்கலாம் போலக்குது அப்படின்னு. இல்லைப்பா பரவாயில்ல, உன் கண்ணீரை நான் தொடச்சி விட்றேன், இங்கே ரெண்டாவது வாய்ப்பு கிடையாது உனக்கு. நீ ஆபிரகாம் அங்கேயே படிச்சிருக்கணும், அங்கே நீ படிக்காமல் இங்கே வந்துட்ட. அதனால் அங்கேயே நீ ஆபிரகாம் பற்றி படிச்சிருந்தா இந்த ஐஸ்வர்யான் வந்து பணத்தை தவறாக பயன்படுத்தி அங்கே போயிட்டான். நீ பணத்தை நல்லா பயன்படுத்தி 4 பேர் இங்கே கூட்டு வந்திருக்கலாம், ஆத்துமாதாயம் பண்ணுறதுக்கு அதை பயன்படுத்தியிருக்கலாம், சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு நீ அதை பயன்படுத்தியிருக்கலாம், அநித்தியமான உலகப் பொருளை கொண்டு சிநேகிதரை சம்பாரித்து தேவனுடைய ராஜ்யத்தை அவர்களை கொண்டு வந்திருக்கலாம், ஏழை மக்களுக்கு நீ உதவி செஞ்சுருக்கலாம், வியாதியஸ்தருக்கு உதவி செஞ்சுருக்கலாம், அவங்களை கர்த்தருக்குள்ளே நீ கொண்டு வந்திருக்கலாம், நீயும் நல்லா வாழ்ந்திருக்கலாம், நல்ல விதத்தில் நீ இதை பயன்படுத்தியிருக்கலாம். நீயும் நல்லா வாழாமல் மற்றவனையும் கொண்டு வராமல் நீ ஒருத்தனா வந்து சேர்ந்துட்ட. சரி, நீ ஒருத்தனாவது வந்தியே பரவாயில்ல, உன் கண்ணீர் யாவும் இங்கே துடைக்கப்படும். அவன் பார் நல்லா வாழ்ந்தது கட்சியில் உன்னோட சுண்டு விரலில் வந்து தண்ணியை தொட்டு அதனால தன்னுடைய நாவை குளிர பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்கிறான், அது கூட அவனுக்கு கிடைக்கல. அப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த உலகத்தில் வந்து இந்த அவிசுவாசம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. தேவன் ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் பிரவேசிக்கும் முதல் தடை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அவிசுவாசம். இந்த அவிசுவாசம் எப்படி வருதுன்றதை பற்றி நம்ம இப்போ பேச ஆரம்பித்தோம். விசுவாசம் எப்படி வருது அதே மாதிரி தான் அவிசுவாசம் வருது. விசுவாசம் எப்படி வருதோ அதே போல தான் அவிசுவாசமும் வருது. ஆனால் உஷாராக இருக்கணும், எது வருதுன்றது பார்த்துக்கணும். எது வருது அப்படின்றது ஒரே வழியில் தான் ரெண்டுமே வருது. விசுவாசமும் வசனத்தை கேட்கறதுனால தான் வருது. விசுவாசம் எப்படி வருது? கேள்வியினால் வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். அவிசுவாசம் வசனத்துக்கு எதிரானதை நீங்கள் காதில் கேட்கறதுனால வந்துடும். எதுக்கெல்லாம் வசனத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் வந்து காதில் கேட்டிங்கன்னா உள்ள அவிசுவாசம் வந்து பூந்துக்கும். அப்படியே விசுவாசம் வசனத்தோட பேஸ் பண்ணி வருது. அவிசுவாசம் வசனத்தை பேஸ் பண்ணாமல் வரும். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும் அது, ஆனால் அது அவிசுவாசம். அது அதான் எபிரேயர் 3:19 வாசிச்சோம். ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். எதில் பிரவேசிக்க முடியல? பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்தில் பிரவேசிக்க முடியல. எதனால் பிரவேசிக்க முடியல? அவிசுவாசம். அவிசுவாசம் எதனால் வந்துச்சுனாக்கா இது இப்படிப்பட்ட ஆப்போசிட்டான ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் காதில் கேட்டதுனால வந்துச்சு. என்ன ஸ்டேட்மெண்ட்டு? அவங்க ரொம்ப பலவான்களாக இருக்கிறாங்க, ரொம்ப கிட்ட வந்துட்ட பிறகு அந்த கோத்திர பிதாக்கள் 10 பேர் சொன்ன எதிர்மறையான ஸ்டேட்மெண்ட்டு, அந்த எதிர்மறையான அறிக்கையை அவங்க கேட்குறாங்க. நம்முடைய ஆப்போசிட் பார்ட்டி வந்து ரொம்ப பலவான்களாக இருக்கிறாங்க, அவங்க பட்டணம் வந்து அரணிப்பான பட்டணமாக இருக்குது, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ராட்சத பிறவியாரெலாம் அங்கே இருக்கிறாங்க, ஏனோக்கின் குமாரன் நாங்கள் அங்கே பார்த்தோம், அவங்க பார்வைக்கு நாங்கள் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவங்களுக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது. இதெல்லாம் கேட்டவுடனே என்ன வந்ததுனாக்கா அவிசுவாசம் உள்ளே வந்துடுது. இப்போ அதை சொல்லிட்டு நமக்கு சொல்கிறாரு எபிரேயர் 4:2, ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல, அவர்களுக்கு ஒரு காஸ்பல், ஒரு நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. என்ன நற்செய்தினா, பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு நற்செய்தி அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அதுபோல் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். நீங்கள் வந்து எதில் போய் மாட்டியிருக்கிறீங்க? அவங்க போய் எகிப்தில் அடிமையாக மாட்டிக்கிட்டாங்க. அதை வந்து கர்த்தர் யாரை கொண்டு விடுதலை ஆக்கினார்? மோசே ஆரோனையும் கொண்டு விடுதலை ஆக்கினார். முழு உலகம் எதில் போய் மாட்டியிருக்குது? பாவத்தின் அடிமைத்தனத்தில் போயிட்டு மாட்டியிருக்குது. யார் அனுப்பிச்சு கர்த்தர் விடுதலை ஆக்கினார்? தன்னுடைய குமாரனே இந்த பூமியில் அனுப்பிச்சு சிலுவையில் இந்த பாவ நிவாரணத்துக்கான கிரயத்தை கொடுத்து அவங்கள மோசேயை அனுப்பிச்சு வெளியே கொண்டு வந்தது போல் முழு உலக மக்களை வெளியே கொண்டு வரதுக்கு, இந்த பாவம் என்கிற அந்த சிறையிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு, பாவத்தினால் வருகிற எல்லா சாபம் என்கிற பிரச்சனைகளை வெளியே கொண்டு வருவதற்கு அவங்களுக்கு மோசேயை அனுப்பி அவர்களை வெளியே கொண்டு வந்தது போல் உங்களுக்கு தன்னுடைய குமாரன் அனுப்பி என்ன பண்ணுறான், வெளியே கொண்டு வந்துட்டார். இப்போ வெளியே வந்தாச்சு. இப்போ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு போனோம். இப்போ எங்கே வாக்குத்தத்தை சுதந்திரம், அவங்க எகிப்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க, ஆனால் கானான் தேசத்துக்கு போகல. இனி நிறைய கிறிஸ்துவ நிலைமை அப்படி தான் இருக்குது. பாவத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க, ஆசிர்வாதத்துக்குள்ளே போல நடுவில் சேர்த்துட்டாங்க. அவங்க லைஃப் முடிஞ்சு போச்சு. அவங்க பாவிகள் இல்லை, நீதிமான்கள். நீதிமானாக செத்து பரலோகம் போனாங்க. ஆனால் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிச்சு பூமியில் வாழாமல் போயிட்டாங்க. அவங்க வாக்குத்தத்தத்துக்கான அந்த போதனையும் அவங்களுக்கு கொடுக்கப்படல, அது கேள்விப்படவும் இல்லை, அதை அவங்க வாயில் வந்து அறிக்கை பண்ணவும் இல்லை. அவங்க எதிர்மறையான அறிக்கைகளே பார்த்து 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 அப்படியே வாழ்ந்து உலகத்தில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்றதை அவங்க விட்டுட்டு கடைசியில் செத்து பரலோகம் போயிட்டாங்க. இப்போ சொல்கிறாரு, எனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. என்னன்னாக்கா, பாலும் தேனும் ஓடுறது கானான் தேசத்தை கொடுத்தேன்ற வசனத்தை கேட்டாங்க. கேட்டுட்டு விசுவாசத்தை மிக்ஸ் பண்ணி பேசுறது பதிலாக சூழ்நிலையை மிக்ஸ் பண்ணி பேசிட்டாங்க. அதான் விசுவாசம் இல்லாமல் கேட்குறது. இங்கே வசனத்தை கேட்குற நிறைய பேருக்கு வசனம் பிரயோஜனப்படாமல் போகுதுன்னா என்ன காரணம்னாக்கா, வசனத்தை கேட்ட உடனே ஒரு சூழ்நிலை நீங்கள் சந்திக்கிறீங்க, எதிர்மாறான சூழ்நிலை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிறீங்க, குடும்பத்தில் நீங்கள் சந்திக்கிறீங்க, உங்கள் சரீரத்தில் வந்து வியாதி ஒரு நீங்கள் வந்து சந்திக்கலாம். நீங்கள் சுகத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்படி தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்ற சத்தியம் உங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு அறிகுறிகள்லாம் உங்கள் உடம்புல வந்து அதிகமாக தெரியும். வியாதிக்கான அறிகுறிகள்லாம் தெரியும் உங்களுக்கு. ரொம்ப வலிக்கிற மாதிரி, தலை சுற்றுற மாதிரி, மயக்கமாக இருக்கிற மாதிரி, கேர்னஸ் வர மாதிரி, ரொம்ப சுகர் ரைஸ் ஆன மாதிரி, பிபி ரைஸ் ஆன மாதிரி, சிலருக்கு வந்து வேறு வேறு ப்ராப்ளம்லாம் இருக்குது. சிலருக்கு வந்து ஹார்ட்லலாம் பிளாக் இருக்கும், சிலருக்கு வந்து கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகிடும், நிறைய ப்ராப்ளங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் அந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போது அதற்கான கிரயம் கொடுக்கப்பட்டுடுச்சு. என்னக்கா, நீங்கள் சுகமாக இருக்கணுன்ற கிரயத்தை தேவன் கொடுத்துட்டாரு, கொடுத்து உங்களை வெளியே கொண்டு வந்துட்டார். இப்போ நீங்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வாழணும், நீங்கள் ஐஸ்வர்யனாக வாழணும், நீங்கள் வந்து கடன் கொடுக்குறவர்களாக இருக்கணும், கடன் வாங்குறவர்களாக இருக்கக்கூடாது. கடன்லாம் அடைச்சிட்டு கடன் கொடுக்குற ஒரு பணக்காரனாக நீங்கள் இருக்கணும். இப்போ என்ன பண்ணணுன்னாக்கா, நீங்கள் எதிர்மறையான சூழ்நிலை பார்க்கும்பொழுது அந்த சூழ்நிலையை நீங்கள் பேசிடக்கூடாது. நீங்கள் வந்து உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார், இந்த சூழ்நிலையை ஜெயிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த சூழ்நிலை உங்களை ஜெயிச்சிடாது, சூழ்நிலையை நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்களோடு கூட இருக்கிறவர் அதுக்கான கிரயத்தை கொடுத்துட்டு இதில் நீங்கள் வெற்றி பெறணுன்றதுக்காக உங்கள் கூட இருக்கிறார் அவர். உலகத்தின் முடி பரிந்தும் சகல நாட்களிலும் உன் கூடவே இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உலகத்தில் உங்கள் உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இந்த உலகத்தின் முடிவு வந்து உன் கூட இருக்கிறேன். உபத்திரம் உலகத்தில் இருக்குது, உன் வாழ்க்கையில் அது வந்துடக்கூடாது. உலகத்தில் மழை வருது, உனக்கு ரெயின் கோட் கொடுத்துருக்குறேன்றார். உன் கையில் நான் கொடையை கொடுத்து உன் கூடவே இருக்கிறேன்ப்பா, அது உன் மேலே பற்றக்கூடாது. அந்த மழை உலகத்தில் வரதை தடுக்க போகிறது இல்லை. உன் மேலே வராத அளவுக்கு நீ கொடையை பிடிச்சிக்க முடியும். உன் வாழ்க்கையில் இந்த கடன் வந்து உன்னை ஜெயிக்காத அளவுக்கு உனக்கான கிரயத்தை நான் கொடுத்துருக்கு, இந்த வார்த்தையை நீ பிடிச்சிக்க முடியும். உன் வாழ்க்கையில் இந்த தரித்திரம் உன்னை வாழ்க்கையை நாசமாக்காதபடி நீ செழித்து வரும்படியான எல்லாவற்றையும் நான் செய்து முடித்திருக்கிறேன். நீ செழிக்க முடியும், ஐஸ்வர்யனாக்க முடியும், நீ சுகமடைய முடியும். அப்போ கூடவே இருக்கிறாராம். அப்போ வசனத்தை இங்கே கேட்டு அந்த வசனம் ஏன் நம்ம வாழ்க்கையில் பலிக்காமல் போயிடுது, ஏன் நம்மளோட வாழ்க்கையில் நிறைவேறாமல் போயிடுது? வசனத்தை சொன்னோருக்கு அதை செய்யறதுக்கான வல்லமை இல்லையா? இல்லை வசனம் வந்து நம்ம வாழ்க்கையில் நிறைவேறலையா? என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாம் ஒரு காரியத்தை வந்து அந்த சூழ்நிலையின் மத்தியில் சரியாக செய்யாமல் விடுறது தான் பிரச்சனை. என்ன சரியாக செய்யாமல் விடுறோம்னாக்கா, வசனத்தை நம்ம கேட்குற நாம எப்படி நீங்கள் படித்த படிப்புக்கான கேள்வி அந்த எக்ஸாம் ஹாலில் வரும்பொழுது எதில் உங்கள் முன்னாடி யார் இருந்தாலும் தெரியாது, அதுக்கான பதில் மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கணும். என்ன இருக்கணும்? உங்கள் முன்னாடி எது இருந்தாலும் அது பெருசாக அதை பொருட்படுத்த மாட்டீங்க பாருங்கள். உடனே எடுத்து அந்த பதிலை நீங்கள் எழுதிருக்கீங்க பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இங்கே கேட்குற வசனத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதுக்கு எதிரான சூழ்நிலை சந்திக்கும் போது உடனே அதுக்கான ஆன்சரை நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்லணும்? நீங்கள் பாடலாக சொல்கிறீங்க, நீங்கள் விசுவாச அறிக்கையாக சொல்கிறீங்க, நீங்கள் ஜெபமாக சொல்கிறீங்க, நீங்கள் வந்து அப்படியே வார்த்தை அறிக்கை பண்ணுறீங்க. தாவீதுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக அவன் தேவனுடைய வார்த்தை அறிக்கை பண்ணுற ஒரு மனுஷனாக இருந்தான். முன்னாடியே சில ட்ரைனிங்லாம் கொடுத்துட்றார் ஆண்டவர்.
ஒரு கரடி அமிச்சு அப்படியே வாயை ரெண்டாக கிழிச்சு போட்டான். ஒரு சிங்கத்தை அந்த ஆட்டுக்குட்டி சிங்கத்தின் வாயில் போன ஆட்டுக்குட்டி சிங்கத்தின் வாயை ரெண்டாக கிழிச்சு போட்டு ஆட்டுக்குட்டியை காப்பாற்றான். ஏன் தெரியுமா அதெல்லாம் முன்னாடி ட்ரைனிங் கொடுத்தாரு? ஒரு கோலியாத்தை பார்த்து நீ பயந்துடக்கூடாதுக்காக. இதுக்கப்புறம் ஒரு பெரிய சவால் நீ சந்திக்க வேண்டியது இருக்குது, இப்போ நான் ட்ரைனிங் பண்ணிடுறேன். நான் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும்போது இப்போ உங்களை ட்ரைன் பண்ணுறாரு. நீங்கள் பெரிய பெரிய பிரச்சனைக்கு முன்னாடி நிற்கிறதுக்கு அவங்கள என்ன பண்ணுறாரு? ட்ரைன் பண்ணுறாரு. கோலியாத்துக்கு முன்னாடி நீ வந்து பயந்துடக்கூடாது, அதனால் இப்போ நான் ட்ரைன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவன் ஆடு மிக்கும் போது அவனுக்கு பயிற்சி கொடுத்துறாரு ஆண்டவர். கரடி வாயை ரெண்டாக கிழிச்சி போடுறதுக்கு, சிங்கத்தின் வாயை ரெண்டா. நம்ம வாழ்க்கையில் நினைப்பாங்க, என் வாழ்க்கையில ஏன் இவ்வளோ அடுக்கடுக்கான பிரச்சனை வருதுன்னு. இப்போ உன்னை ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்காரு. பெரிய சவால் முன்னாடி நின்று அதை ஜெயிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு? உன்னை இப்போது பயிற்றுவித்து கொண்டிருக்கிறார் கர்த்தர். உனக்கு உன்னை உருவாக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே போய் நிற்கும் போது அவங்கள மாதிரி நீ பயந்து நிற்க மாட்டான். அவனுங்க எல்லாம் கரெக்டாக நிற்கிறானுங்க. எல்லாம் இராணுவ வஸ்திரங்கள்லாம் போட்டுக்கிட்டு ஒரு போர் வீரன் எப்படி நிற்பானோ அப்படி நிற்கிறாங்க. இவன் சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிற பையன் போய் பண்ணி அங்கே நிற்கிறான். ஜெயிச்சது யார்? இவன் தான். தாவீது தான் ஜெயிச்சான். அது யார் பட்டயத்தை ஜெயிச்சான்? அவன் காலையில எழுந்து கத்தி தீட்டிருப்பான் பொழுது கோலியாத்து என்ன பண்ணியிருப்பான்? காலையிலேருந்து பட்டயத்தை தீட்டிருப்பான். ஆண்டவர் பார்த்துருப்பாரு, நல்லா தீட்டுப்பா, இல்லை நீ தான் சாவ போகிற அப்படின்னா. நல்லா தீட்டு, இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக நல்லா தீட்டி வை, அது ஒன்றை தான் காலி பண்ண போகுதுன்னு. உங்களுக்கு எதிராக யாருன்னா பண்ணாங்கன்னா நீ நல்லா யோசிக்கணும். அந்த குழியில் நீ தான் விழ போகிற. அந்த குழியில் நல்லா வெட்டுப்பா குழி, எனக்காக எனக்காக நல்லா வெட்டு, அந்த குழியில் நீ தான் விழ போகிற. அவன் காலையில் அதை கத்தி தீட்டும் போது ஆண்டவர் பார்த்துருப்பாரு, கத்தியா தீட்டுற நீ நல்லா தீட்டுப்பா. அவன் கத்தி இல்லாமல் வருவான். அவனுக்கு வெட்டுறது நல்லா ஷார்ப்பான கத்தி தேவை. வெட்டினா ஒரே போடு போடணும். ஆனால் நல்லா தீட்டி வையாத, ஏன்னா அப்போ தான் நீ நல்லா மொக்கையாக வச்சுருந்தா அவனால் வெட்ட முடியாது இல்லையா? நல்லா ஷார்ப்பாக வச்சுன்னு அவன் கத்தி எடுத்து அவனே வெட்டி போட்டான். அதுபோல் கர்த்தர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூழ்நிலையின் மத்தியிலே தாவீது தன் விசுவாசத்தை பயன்படுத்தினான். ஒரு சவால்கள் வந்து தன் விசுவாசத்தை பயன்படுத்தினான். அப்போது விசுவாசம் வசனத்தை கேட்டால் வருது. அவிசுவாசம் வசனத்துக்கு எதிரான சூழ்நிலையை பார்ப்பதாலோ சந்திப்பதாலோ காதலை கேள்விப்படுவதனாலோ வருது. அந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கேட்ட வசனத்தை நீங்கள் பாடலாகவோ ஜெபமாகவோ அறிக்கையாகவோ நீங்கள் கலந்து அந்த சூழ்நிலையின் மத்தியில் நீங்கள் பேசும்போது சூழ்நிலைகளை நீங்கள் ஜெயித்து நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுறீங்க. நீங்கள் இதெல்லாம் கேட்டுட்டு அதில் பேசலாம், நீங்கள் கேட்ட வசனம் உங்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. கேட்ட வசனம் உங்களுக்கு என்ன படல? பிரயோஜனப்படவில்லை. கேட்ட வசனம் உங்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஐஸ்கிரீம் கொண்டாந்தாங்க நீட்டினா கூட எக்ஸாம் ஹாலில் அதை விட்டுட்டு நீங்கள் அந்த கேள்விக்கு பதில் தான் நீங்கள் பார்ப்பீங்க. என்ன பண்ணுவீங்க? ஐஸ்கிரீம் அப்புறம் கூட சாப்பிடலாம். இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முதல்ல என்ன பண்ணோம்? எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். ஐஸ்கிரீமை பார்த்துட்டு கேள்விக்கு பதில் தான் முட்டக்கூடாது. எக்ஸாம் உங்களை முதல்ல பாஸ் பண்ணிடணும். அதனால் எக்ஸாம் பதில் எழுதிட்டு அதை பாஸ் பண்ணிவிட்டு பிசாசும் கவனத்தெலாம் திசை திருப்பான் பாருங்கள். நீங்கள் அதை மறக்கிறதுக்கு சூழ்நிலை பேசுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிவிடுவான்.
அப்போ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆபிரகாம், பெருமாடுள்ள ஸ்திரீ, நூற்றுக்கு அதிபதி, கானானிய பெண், இவங்கெல்லாம் தன் சூழ்நிலையின் மத்தியில் எதை பேசினானாக்கா தேவனுடைய வார்த்தையை தான் அவங்க பேசினாங்க. தேவனுடைய வார்த்தையை. அப்போது இந்த ஆசீர்வாதத்தில் பிரவேசிக்கான முதல் தடை பார்த்தீங்கன்னாக்கா அவிசுவாசம். ரெண்டாவது தடை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கீழ்ப்படியாமை. என்னது? அதுவும் அதே அதிகாரத்தை எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 6-12 வாசினம் பாருங்க. ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாக இருக்கிறபடினாலும் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமையினாலே அதில் பிரவேசியாமற் போனபடினாலும். யார் முதல்ல கேட்டது? அந்த 6 லட்சம் புருஷர்கள். அதுக்கப்புறம் கேட்டது யார்? நாமெல்லாம் கேட்டிருக்கிறோம். முதல்ல கேட்டவங்க எதனால் போல? கீழ்ப்படியாமையினாலே அதில் போல. இன்றோட சத்தத்தை கேட்பீர்களானில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதீர்கள் என்று வெகு காலத்துக்கு பின்பு தாவீது சங்கீதத்திலே சொல்லியிருக்கிறபடி இன்று என்று சொல்வதனாலே பின்னும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். யோசுவா அவர்களை இளைப்பாறுதலுக்கு உட்படுத்தியிருந்தால் பின்பு அவர் வேறொரு நாளை குறித்து சொல்லியிருக்க மாட்டாரே. ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதல் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். அது ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கை வாழ்த்துக்கு நமக்கு கர்த்தர் வந்து நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். அந்த இளைப்பாறுதலை எதோட கம்பேர் பண்ணுறாருன்னா இந்த ஓய்வு நாளோட கம்பேர் பண்ணுறாரு. எதோட கம்பேர் பண்ணுறாரு? இப்போ ஓய்வு நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த சாபத் டே, இந்த 7வது நாள் ஓய்வு நாளாக வச்சுருந்தாங்க. எப்போ? பழைய உடன்படிக்கை காலத்தில். அது இளைப்பாறுதல். அன்றைக்கி வேலைக்கு போக தேவையில்ல, அன்றைக்கி ஒரு நாளைக்கு முன்னாடி எல்லாமே கிடச்சிடும் அவங்களுக்கு. நாளைக்கு தேவையான சம்பளம் இன்றைக்கே கிடச்சிடும். நாளைக்கு வேலைக்கு போக தேவையில்ல, ஆண்டவர் தேடினா போதும். இன்றைக்கி அப்படி இல்லை, ஒவ்வொரு நாளும் ஓய்வு நாள் தான். வேலைக்கு போகணும்னு சொல்கிற அந்த ஓய்வு நாள் இல்லை, இளைப்பாறுதலோடு நீங்கள் வாழக்கூடிய ஒரு ஓய்வு நாள். உங்களுக்கு எல்லாம் ஒரு நாளைக்கு முன்னாடியே கிடச்சி அன்றைக்கி நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கிறீங்க. அதுபோல் எல்லாவற்றையும் தேவன் சிலுவையில் செஞ்சு முடிச்சுட்டு இருக்கிறாரு. நீ வாழ்நாள் ஃபுல்லாக ஓய்வு நாள், வாழ்நாள் ஃபுல்லாக இளைப்பாறுதலின் நாட்கள். அதை நம்ம ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்தது நாள்னு சொல்கிறோம். சனிக்கிழமை தான் ஓய்வு நாள். நம்ம ஆராதிக்கிற நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. இதுனா வாரத்தின் முதலாம் நாள். இது இயேசு கிறிஸ்து உயிர்த்தது நாள். இது வாரத்தின் முதலாம் நாள். அப்போ வாரத்தின் முதலாம் நாள் நாம் வந்திருக்கிறோம். அப்போ என்னென்னு பார்க்கணும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சொல்கிறாரு யோசுவாவை 8ஆம் வசனம், யோசுவாவை இளைப்பாறுதலுக்கு உட்படுத்தியிருந்தால் பின்பு வேறொரு நாளை குறித்து சொல்லியிருக்க மாட்டார். இப்போ 9ஆம் வசனம், ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதல் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியெல்லாம் முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து அவன் இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணாமல் தேவன் செஞ்சு முடிச்சிட்டான்ட்டு அவன் ஓய்ந்திருப்பான். எப்படி ஓய்ந்திருப்பான்னா இந்த இளைப்பாறுதல் அனுபவிச்சுட்டு இருப்பான். எப்படி அனுபவிச்சிருப்பான்? 12 வசனம், ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதல் பிரவேசிக்க ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த இளைப்பாறுதல்? 12 வசனம், தேவனுடைய வார்த்தையானது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும். இந்த வார்த்தைக்குள்ளே போகிறது தான் இளைப்பாறுதலுக்குள்ளே போகிறது. வார்த்தைக்குள்ளே போகிறது தான் இளைப்பாறுதலுக்குள்ளே போகிறது. இந்த வார்த்தைக்குள்ளே நீங்கள் போவீர்களானால் அவர் சொல்றார், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். எதை? வார்த்தையை. அப்போ என்ன கிடைக்கும் தெரியுமா? வாழ்க்கையில் அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லோரிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லிட்டு அந்த இளைப்பாறுதல் எப்படி கிடைக்குமா? என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கு, என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு வசனத்தை காது கொடுத்து கேட்டிங்கனாலே ஒரு மைண்டு வந்து எல்லாம் முடிஞ்சிச்சதுக்கப்புறம் நான் ஒன்றும் பெருசாக போய் அங்கே மல்லு கட்ட வேண்டியதில்லை, நான் ஒன்றும் பெருசாக போய் அங்கே போராட வேண்டியது இல்லை, ரொம்ப வாழ்க்கையில் டென்ஷன் ஆக வேண்டியதில்லை, எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போது எனக்கு தேவையான நன்மைகள்லாம் என்ன பண்ணுறது, எல்லாம் ரெடியாக பரிமாறி இலை போட்டு கரெக்டாக வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் வெட்ட வேண்டியதில்லை. கல்யாணத்தில் போனால் எல்லாம் ரெடியாக வச்சுருக்குறாங்க, போய் உட்காந்து சாப்பிட வேண்டியதான் நம்ம. அதுபோல் எல்லாம் உங்களுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னதாகவே ஆயத்தம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இலை படத்துக்குள்ள எப்படி பிரவேசினா வார்த்தைக்குள்ளே பிரவேசிக்குது. அப்படி தான் மரியாள் பிரவேசிச்சாங்க பாருங்கள். மார்த்தாள் அப்படி பிரவேசிக்க முடியல. இயேசு அந்த வீட்டில் தான் இருந்தார். மார்த்தாளுக்குள்ளே என்ன இல்லை? இந்த இலைப்பாறுதல் இல்லை. அவங்களுக்குள்ள அநேக காரணங்களை குறித்த கவலை இருந்தது. ஆனால் மரியாளுக்குள்ளே ஒரு இளைப்பாறுதல் இருந்தது. காரணம் தெரியுமா? தேவனுடைய பாதத்தில், இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்கிற நிலையிலே தன்னை வைத்து கொண்டிருந்தாள். இந்த இளைப்பாறுதல் எப்படி வரணும்னா, நீங்கள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அந்த நிலைக்குள் நீங்கள் வச்சுக்கணும். உங்களை ரெடி பண்ணி வச்சுக்கணும். எல்லாத்தையும் தூக்கி போடணும். என்னென்ன கொண்டா டிஸ்டர்ப் எல்லாத்தையும் பண்ணுவான் பிசாசு. எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு வசனம் என்ன சொல்தோ அதை ரிசீவ் பண்ணுற லெவலில் அந்த கண்டிஷனில் நாம் நம்மளை வச்சுக்கணும்னா அந்த வசனம் என்ன பண்ண தெரியுமா? அந்த கண்டிஷன் நீங்கள் வச்சுக்கிங்கன்னா இப்போ சொல்லுது பண்ண வசனம் தேவனுடைய வார்த்தையானது. அந்த வசனம் என்ன பண்ண தெரியுமா? சாதாரண ஒன்றும் இல்லை, ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் அதில் ஆசீர்வாதமும் பவரும் இருக்குதான். ஜீவன்னா எல்லா நன்மைகளும் எல்லா ஆசீர்வாதம், வல்லமைனா பவர். ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருவரும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் அது ஆத்துமாவையும் மாவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கத்தக்கதாயும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை வந்து நல்லா இந்த கண்டிஷன் நீங்கள் வச்சிங்கன்னா அது ஒரு வேலையை உங்கள் வாழ்க்கையில் செய்யும். அதுவும் ஆவிக்குரிய வாழ்க்கையை வளமாக்கும், உங்கள் ஆத்துமாவுக்குள்ளே இளைப்பாறுதல் கொடுக்கும், உங்கள் சரீரத்தில் அது சுகத்தை கொடுக்கும், உங்கள் பொருளாதாரத்தில் அது செழிப்பை கொடுக்கும், உங்கள் கைன் அது ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சி அது உண்டாக்கிடும். வாழ்க்கை எல்லாவற்றையும் பெருக்கத்தை அது கொண்டு வந்துடும். தேவனுடைய வார்த்தை அப்படிப்பட்ட நிலையில் இருக்குது. இதை வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறது கிடையாது. வார்த்தைக்கு கீழ்ப்படினா வார்த்தையை கேட்குற லெவலில் வச்சுக்கணும். அதான் வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறது. சும்மா அப்படி மார்த்தாள் மாதிரி கேட்டுன்றது இல்லை. அவ்வளோதான் வார்த்தையை கேட்டான். வார்த்தை எல்லாரும் தான் கேட்பாங்க. மணல் மேலே கட்டணும் வார்த்தையை கேட்டவன் தான், கண்மலை மேலே கட்டணும் வார்த்தையை கேட்டவன் தான். கீழ்ப்படிஞ்சவன் யார்? அந்த வார்த்தை என்ன சொல்லிச்சு அதுபடி செஞ்சவன். மணல் மேலே கட்டினவன் யார்? கேட்டுட்டு தன் இஷ்டத்துக்கு செஞ்சவன். கேட்பான், ஆனால் அது மட்டும் செய்ய மாட்டான் அவன். அது பேர் தான் கீழ்ப்படியாமல். அவங்களுக்கு தெரியும், வசனம் தெரியும், தெரியாமலாம் இல்லை, கேட்பாங்க. ஆனால் அது முடிவெடுக்கணுன்ற நிலை வரும்போது வசனத்தின் அடிப்படையில் தீர்மானம் எடுக்க மாட்டாங்க. வசனம் தொடர்ந்து கேட்கிற நிலையை தன்னை வச்சுக்க மாட்டாங்க பாருங்கள். அதுதான் வாழ்க்கையில் வந்து அவங்க இளைப்பாறுதல் இல்லாமல் அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னாக்கா மன்னியாமை. இப்போ நேரம் இல்லை, நம்ம அடுத்த வாரத்தை பற்றி மன்னியாமை பற்றி பேசுவோம்.